Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
ஐக்கிய நாடுகளின் 29-வது மாநாட்டிற்கு திருத்தந்தையின் செய்தி. ஏற்கனவே முடங்கும் பொருளாதார கடனில் சுமையாக இருக்கும் பல நாடுகளின் வளர்ச்சி மற்றும் தகவமைப்பு திறனை மேலும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தாத தீர்வுகளை கண்டறிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். கர்தினால் பியெத்ரோ பரோலின் பொறுப்பு, அறிவு பெறுதல், ஒவ்வொரு நபரின் பங்கேற்பு ஆகியவற்றை அடிப்படையாகக் கொண்ட ஒருங்கிணைந்த சூழலியல் கல்வி மற்றும் சுற்றுச்சூழலை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் திருப்பீடத்தின் அர்ப்பணிப்பு மற்றும் ஆதரவை தான் மீண்டும் வலியுறுத்துவதாக கூறியுள்ளார் திருப்பீடச் செயலர் கர்தினால் பியெத்ரோ பரோலின். நவம்பர் 11 முதல் 22 வரை அசர்பைஜானின் பாகுவில் தொடங்கி நடைபெற்று வரும் காலநிலை மாற்றம் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் 29-வது மாநாட்டில் பங்கு பெறும் உலகத் தலைவர்களுக்கு நவம்பர் 13 இப்புதனன்று திருத்தந்தையின் பெயரில் வழங்கியுள்ள வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு கூறியுள்ளார் கர்தினால் பரோலின். திருத்தந்தையின் பெயரால் அவர்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ள கர்தினால் பரோலின், திருத்தந்தையின் நெருக்கம், ஆதரவு மற்றும் ஊக்கத்தை அவர்களுக்கு உறுதியளிக்க விரும்புவதாகவும், இதனால் இம்மாநாடு ஓர் அனைத்துலகச் சமூகம் குறிப்பிட்ட தன்மைகளுக்கு அப்பால் பார்க்க தயாராக உள்ளது என்பதை நிரூபிப்பதில் வெற்றி பெறட்டும் என்றும் கூறியுள்ளார். நம்மிடம் உள்ள அறிவியல் தரவுகள் மேலும் தாமதத்தை அனுமதிக்காது, படைப்பை பாதுகாப்பது நம் காலத்தின் மிக அவசரமான பிரச்சனைகளில் ஒன்று என்பதை தெளிவுபடுத்துகிறது என்றும், இது அமைதியை பாதுகாப்பதோடு நெருங்கிய தொடர்புடையது என்பதையும் நாம் அங்கீகரிக்க வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார் கர்தினால். சமூகம் உலகமயமாகும்போது அது நம்மை அண்டை நாடுகளாக மாற்றுவதுடன் அது நம்மை உடன்பிறந்த உறவில் வளர அனுமதிப்பதில்லை என்றும், பொருளாதார வளர்ச்சி சமத்துவமின்மையை குறைக்கவில்லை, மாறாக பலவீனமானவர்களின் பாதுகாப்பின் இழப்பில் இலாபம் மற்றும் சிறப்பு நலன்களுக்கு முன்னுரிமை அளித்து சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் மேலும் மோசமான நிலைக்கு தள்ளப்படவே பங்களித்துள்ளது என்றும் கவலை தெரிவித்துள்ளார் கர்தினால். வரலாற்று மற்றும் நிகழ்கால பொறுப்புகள் உறுதியான மற்றும் எதிர்காலத்திற்கான முன்னோக்கி நோக்கும் கடமைகளாக மாறட்டும் என்று கூறியுள்ள கர்தினால் பரோலின், இதனால் இந்த மாநாட்டின் மிக அவசரமான காலநிலை நிதி குறித்த புதிய கூட்டு அளவுகோல் இந்த மாநாட்டின் உரைகளிலிருந்து வெளிப்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்த கண்ணோட்டத்தில் 2025ஆம் ஆண்டின் யூபிலி விழாவை கருத்தில் கொண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் விடுத்த ஒரு வேண்டுகோளை தான் மீண்டும் வலியுறுத்த விரும்புவதாக கூறியுள்ள கர்தினால் அவர்கள், தங்கள் கடந்த கால முடிவுகளில் பலவற்றின் ஈர்ப்பை ஒப்புக்கொண்டு ஒருபோதும் திருப்பிச் செலுத்த முடியாத நாடுகளின் கடன்களை மன்னிக்க தீர்மானிக்க வேண்டும் என்றும், இது தாராள மனப்பான்மை பற்றிய கேள்வியை விட நீதிக்கான ஒரு விடயம் என்றும் உரைத்துள்ளார்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.